கர்மா, கர்மவினை அப்படின்னு சொல்லி நிறைய அந்த விஷயங்கள்லாம் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்றதுக்கான அர்த்தம் என்னன்னா, எதுவுமே வெளியிலேருந்து வரல, நம்ம கிட்ட இருந்தா வருது. நம்மளுடைய கர்மா கேட்டுற மாதிரி தான் இந்த செயல்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கு. இந்த கர்மான்னு ஒரு விஷயத்தை வச்சதுனால தான் என்ன பண்றாங்கன்னா நரகம் சொர்க்கம்னு பிரிச்சிருக்காங்க. நம்ம கர்மாவை நம்ம மட்டும் தான் கழிக்க முடியும். நம்ம கர்மாவை நம்ம வேற யாராலையும் கழிக்கவே முடியாது. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க கழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, அக்செப்ட் பண்ணிட்டே வர வர ஆட்டோமேட்டிக்கா அது கழிச்சுக்கிட்டே போகும். யார் ஒருத்தர் அக்மாருக்கு நல்லவனா இருக்கானோ அவன் சீக்கிரமா செத்து போயிடுவான். இயற்கையா நான் சொல்றேன். இது என்னன்னா நிறைய பாக்குறோம் நம்ம. ஏன்னா அவனுடைய கர்மாக்கள் எல்லாமே அவன் அனுபவிச்சுட்டான். அதனால அவன் முடிஞ்ச உடனே அவன் ஆன்மா உடல்ல இருந்து பிரிஞ்சிருது. பக்தி கஃபே நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் பணிவான வணக்கம். ரொம்ப மாதங்கள் கழித்து உங்களை சந்திக்கிறோம், மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் பகிரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கர்மா, கர்மவினை அப்படின்னு சொல்லி நிறைய அந்த விஷயங்கள்லாம் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி நிறைய நபர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பேசும்போது சில இடத்துல வந்து சர்ச்சைகளாக மாறி அது வந்து வழக்கு வரைக்கும் போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கர்மானா ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகுது, ஏன் இது மாதிரி அதோட புரிதல் எப்படி இருக்குது அப்படின்றது நிறைய மக்களுக்கு தெரியல. நம்ம எல்லாத்தையும் ஒரு சடங்காக தான் பார்த்துட்டு இருக்கோமே தவிர அது உள்ளே இருக்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயத்தை நம்ம பார்க்கறது இல்லை. இப்போ ஒரு அமாவாசை வருது, ஒரு பௌர்ணமி வருது, இல்லை வந்து ஒரு பித்ருக்களோட ஒரு நிகழ்வு வருது அப்படின்னா நமக்கு அந்த கர்மாவை பற்றியோ அந்த பித்ருக்களை பற்றியோ நம்ம வந்து ஒரு வணங்க வேண்டியது, இந்த சம்பிரதாயம் சடங்கு செய்ய வேண்டியது, இந்த மாதிரிலாம் நம்ம போகிறோம். ஆனால் மற்ற நாள்லலாம் நம்ம மறந்துடும். அப்போது ஒரு மனிதனை எது வழி நடத்திட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியறதில்லை. நம்ம ஒவ்வொன்றும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய முன் ஜென்மங்கள், இந்த மாதிரி நிறைய பதிவுகள் இருக்குது நமக்குள்ள. இப்போ நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் இந்த ஜென்மத்தில் ஆண் உடல் எடுத்து இந்த பேரில் நான் இங்கே பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதே நான் போன ஜென்மத்தில் ஆணாக இருந்திருப்பேனா பெண்ணாக இருந்திருப்பேனான்னு தெரியாது. எந்த மொழி, எந்த நாடு, எந்த இனம், எங்கே பிறந்திருப்பேன் அப்படின்றதும் தெரியாது. என் ஆன்மா எத்தனை பிறவிகள் தாண்டி வந்திருக்கு அப்படின்னு எனக்கு தெரியாது. இன்னும் நான் அடுத்த பிறவியில் ஆணாக பிறக்க போகிறேன்னா பெண்ணாக பிறக்க போகிறேன்னா அப்படின்ற விஷயமும் எனக்கு தெரியாது. அப்போ ஆன்மா என்பது உடலை மாற்றிக்கொண்டே வரக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து ஆன்மா என்ன பண்ணும்னா சில கர்மாக்களை கொண்டு வரும். கர்மானா செயல், அதாவது நல்ல செயல்கள் நம்ம செய்திருந்தோம் அப்படின்னா அந்த நல்ல செயல்கள் மூலியமாக நம்மளுடைய பிறப்பு அமையும், நம்மளுடைய தொழில் அமையும், நம்மளுடைய வேலை அமையும், எல்லாமே அமையும். சப்போஸ் நம்ம நிறைய கெட்ட கர்மாக்களை சுமந்து வந்திருந்தோம் அப்படின்னா அதுக்கேற்ற பயன்களை வினைகளை நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது வந்து ஆன்மா சுமந்து வரக்கூடிய கர்மாக்கள். இதை இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் மூலியமாக, அதாவது முன்னோர்கள் மூலியமாக நம்மளுடைய அப்பா அம்மா அவங்களுடைய 5 தலைமுறை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஒரு 5 தலைமுறை வரைக்கும் வச்சுக்கலாம் உங்களுக்கு புரியணும்னா. அப்போ அவங்களுடைய விஷயங்களும் அந்த கர்மா, இந்த மாதிரி பிறப்பின் வழியாக வரக்கூடிய கர்மாவும் நமக்குள்ள இருக்கு. இந்த ரெண்டும் சேர்த்து தான் ஒரு மனிதனுடைய வழிகாட்டுதல். இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா விதின்னு சொல்லலாம், இல்லை தலையெழுத்துன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம எல்லாரும் பயன்படுத்துகிறோம். அதோட ஆழமான விஷயம் என்னன்றது நமக்கு வந்து புரிதல் போக மாட்டோன்றோம். அந்த மாதிரி ஆழமாக போகும்பொழுது எந்த ஒரு சர்ச்சைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. தன்னைத்தானே ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்வான் அப்படின்னு ஒரு விஷயம்தான். இப்போது இந்த பரம்பரை பரம்பரையாக முன்னோர்கள் மூலியமாக வரக்கூடிய கர்ம வினைகள் இது வந்து 49% இதன்படி நமக்கு உள்ளே இருக்கும். அப்போ மீதி இருக்கக்கூடிய 51% நம்ம ஆன்மா சுமந்து வந்தது. அதாவது போன ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம் சொல்லிட்டு அந்த இடத்துல என்னென்ன பதிவுகள்லாம் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கோமோ, ஒரு நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அந்த பதிவை ஆன்மா கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து 51% என்னுள் இருக்கிறது. அப்போது 51% ஆன்மாவோட கர்மா, 49% என்னுடைய முன்னோர்கள் கர்மா. இது ரெண்டும் தான் என்னை வந்து ஆளுமை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல இருந்து நம்ம எப்படி விடுபடுறது அப்படின்ற விஷயங்கள் தான் நம்ம ஆன்மீக தேடுதலில் ஒவ்வொருத்தரும் ஆன்மீக தேடுதலில் போகிறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம கர்ம வினைகளை அறுவதற்கு. அதாவது நல்ல கர்மா கெட்ட கர்மா சொல்லிட்டேன். இப்போ நல்ல கர்மா எனக்கு ஒரு நல்ல உதவி கிடைக்குது, எனக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்குது, எனக்கு ஒரு புகழ் பெயர் எல்லாம் கிடைக்குது, அது நல்ல கர்மா, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாரும் நல்ல விஷயம் நடந்தால் அக்செப்ட் பண்ணிப்போம். இதே வந்து ஒரு கெட்ட விஷயங்கள், ஒரு விபத்தோ இல்லை வந்து ஒரு உடலில் ஒரு பிரச்சனையோ இல்லை நோயாகவோ இல்லை உடலில் சில மாற்றங்களோ இப்படி ஏதாவது நடக்கும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா கெட்ட செயல்கள் நடக்குது நமக்கு. அப்போது அதை நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டேன்றோம், நம்ம எதிர்க்க ஆரம்பிக்கிறோம். அப்போ எதிர்க்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா உங்களுடைய கர்மா வந்து ஆட் ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு கர்மா வருது, அது வந்து நீங்கள் தடுக்கிறீங்க, அது உங்களுக்கு ஏற்றுக்கிட்டீங்கன்னா அது ஓகே முடிஞ்சு போச்சு. தடுக்கிறீங்கன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாகும். அதாவது என்ன பாய்சனஸ் ட்ரீன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, விஷத்தை ஊற்றி ஊற்றி வளர்ப்போம். ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும், அந்த பிரச்சனையை பேசியோ இல்லை வந்து ஒரு சின்ன சண்டையிலையோ ஒரு சின்ன இதில் வந்து திட்டிக்கிறோம் இல்லை அடிச்சுக்கிறோம்னா அதோட நம்ம வந்து நம்மளுடைய வெறி வந்து முடிஞ்சிடும். அதோட அதுக்கப்புறம் அவங்க எங்கே பார்த்தாலும் எந்த ஒரு நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் இதே கர்மாவை நம்ம தடுக்கிறோம், தடுத்து அவங்கள ஒரு 4 பேரை வச்சு அடிக்க வைக்கிறோம், இல்லை திட்ட வைக்கிறோம், இல்லை அவமானப்பட வைக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா இது பாருங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாய்சனாக ஆட் ஆகி ஆட் ஆகி ஆட் ஆகி நம்ம மேலே நம்மளை வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொலை செய்யக்கூடிய அளவுக்கு கூட அந்த சின்ன ஒரு பிரச்சனை வந்து மாறுவதற்கு காரணம் யார் அப்படின்னா நம்ம தான். அதனால தான் நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படின்னு சொன்னதுக்கான அர்த்தம் என்னன்னா, எதுவுமே வெளியிலேருந்து வரல, நம்ம கிட்ட இருந்தா வருது, நம்மளுடைய கர்மா கேட்டுற மாதிரி தான் இந்த செயல்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கு. இப்படி தான் வந்து நம்ம உலகத்தில் இருக்க மொத்த பேருக்கும் இப்படி தான் இருக்கு. நிறைய மார்க்கங்கள், நிறைய சமயங்கள் இந்த கர்மா அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. அந்த கர்மான்னு ஒரு விஷயத்தை வச்சதுனால தான் என்ன பண்றாங்கன்னா நரகம் சொர்க்கம்னு பிரிச்சிருக்காங்க. இதில் பாருங்க, இதெல்லாம் நம்ம ரெகுலராக நம்ம பேசக்கூடிய வார்த்தை. இப்போ நரகம் சொர்க்கம் வச்சதுக்கு அப்புறம் அதுலேருந்து என்ன பிரிச்சிருக்காங்கன்னா பாவம் புண்ணியம்னு வச்சிருக்காங்க. இது எங்கேருந்து வந்துச்சு? அப்போ நம்ம ஏதாவது ஒரு செயல் செஞ்சாலும் பாவம் செய்யாத, இது புண்ணியம் செய்ய அப்படின்ற. அப்போ புண்ணியம் செய்ய அப்படின்னு பாவம் செய்யாதன்னா பாவம் வந்து கெட்ட செயல், புண்ணியம் என்பது நல்ல செயல். அப்போ இதெல்லாம் கர்மாக்குள்ளே தானே வருது. இப்போ இந்த பாவம் புண்ணியம் ஓகே, இதுக்குலேருந்து ஒரு வேர்டு பிரியுது, என்னன்னா தான தர்மம் இப்படின்னு பிரியுது பாருங்க. அதாவது கர்மா, நல்ல கர்மா கெட்ட கர்மா, நரகம் சொர்க்கம், பாவம் புண்ணியம், தானம் தர்மம், இதெல்லாம் கீழே நாட்டு மதங்கள்னு சொல்லக்கூடிய முக்கியமாக இந்து மதத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக அவனுடைய கர்ம பலனை அனுபவித்து அவன் வந்து ஒரு ஜீவ முக்தி அடையிறது, ஆன்மீகத்தில் ஒரு பெரிய நிலையை அடையிறது, மிகப்பெரிய ஒரு பிரச்சார குருவாக மாறக்கூடிய தன்மை, இதெல்லாம் அவனுக்கு வந்து நல்ல விஷயங்கள்லாம் எல்லா குடும்பத்திலையும் யாராவது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவனுக்கு போதனை கொடுத்தா மட்டும்தான் இவன் வந்து சில தவறுகள் செய்யாமல், சில தப்புகளோ சில ஒரு மோசமான ஒரு நடவடிக்கைகள் இல்லாமல் அவன் மனம் பக்குவப்படும் அப்படின்றதுக்காக இந்த கீழே நாட்டு மதங்களில் இது முக்கியமாக இதெல்லாம் வச்சு இதெல்லாம் ஒரே பேக்காக கொண்டு வந்து தான் கர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்ல வச்சிருக்காங்க. இப்போ நான் கர்மாவை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்போ நிறைய பேர் என்ன தேடுதலில் இருக்காங்கன்னா, கர்மா வந்து நான் அழிக்க முடியுமா இல்லை, என்கிட்டயும் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஐயா நான் என் கர்மாவை சீக்கிரமாக அழிக்கணும், இவ்வளோ பர்சன்டேஜ் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, இவ்வளோ பர்சன்டேஜ் எனக்கு இருக்குது, இவ்வளோ பர்சன்டேஜ் தான் நான் கழிச்சிருக்கேன்னு ஒருத்தர் சொன்னார். ஸோ அதை பண்ணுறதுக்கு அவர் இந்த மாதிரி ஒரு சில விஷயம் பண்ணணும்னு சொன்னார் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ கர்மாவை கழிப்பதற்குன்னு சில பேர் வந்து அந்த மாதிரி ஒரு பாதையெல்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னும் போது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது நம்ம கர்மாவை நம்ம மட்டும்தான் கழிக்க முடியும், நம்ம கர்மாவை நம்ம வேறு யாராலையும் கழிக்கவே முடியாது. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் கழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, அக்செப்ட் பண்ணிட்டே வர வர ஆட்டோமேட்டிக்காக அது கழிச்சுக்கிட்டே போகும். இப்போ வந்து ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் நம்ம தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஆனால் அது கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம அதை ஒரு 3 நாள் நம்ம கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன ஆகும்னா நம்மளுடைய ரெகுலராக நம்மளுடைய வேலையை பார்க்க போயிடுவோம். அப்போ அந்த கர்மா ஆட்டோமேட்டிக்காக அக்செப்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி அக்செப்ட் பண்ணி போகிறது வந்து அடுத்த பிறப்புக்கு வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பாக அமையும். சப்போஸ் நீங்கள் கர்மாவை கெட்ட கர்மாவை ரிஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன நடக்கும்னா இதெல்லாம் ஜாஸ்தியாக லோடு அதிகமாகி அடுத்த பிறப்புல இப்போ நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய குடும்பம், இப்போ நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய சமூகம், இல்லை அந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பம், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வாய்ப்பை நழுவிடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பக்கம். இன்னொன்று வந்து சில பேர் கேட்பாங்க, ஜீவமுக்தி அடையணும், ஜீவ சமாதி அடையணும், எனக்கு இது கடைசி பிறப்பாக இருக்கணும் அப்படி, அதுக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன வழின்ட்டு நிறைய குருமார்கள் எல்லாம் போய் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் நல்ல வழியில தான் வழி நடத்துவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் சொல்கிறேன். உங்களுடைய கர்மா இப்போவே அழியணும், இந்த ஜென்மத்திலேயே அழியணும் அப்படின்னா ஒரு வேலை இருக்குது, ஒரு வேலையை பண்ணனா அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அது மிக மிக கடினம். அது என்ன வேலைன்னு நான் சொல்லிடுறேன், வெளிப்படையாக சொல்கிறேன், எல்லாத்தையும் நம்ம பகிர்ந்துட்டு இருக்கோம் இந்த இதில். அதனால் என்னென்னா, நீங்கள் சும்மாவே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கர்ம வினைகள் அழிவதற்கான காரணம். சும்மானா நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் சும்மாவே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஒரு என்னத்து எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணி திட்டுறதுலேருந்து அடி வாங்குறதுலேருந்து எல்லாம் பண்ணி சும்மாவே உட்காந்து எல்லாத்தையும் சும்மா உட்காருங்கிறது மிகப்பெரிய கடினமான வேலை. அப்படி நீங்கள் பண்ணும்பொழுது யார் யார்கிட்டலாம் நீங்கள் அனுபவிக்கணுமோ எல்லா திட்டு, எல்லா அடி, எல்லா வேதனைகள், எல்லா வார்த்தைகள் வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணி சாந்தமாக இருக்க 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 கடைசியில் வந்து உங்களோட வைப்ரேஷன் மாறி நீங்கள் வந்து அந்த ஜீவ முக்தி, ஜீவ சமாதி அடையக்கூடிய ஒரு நிலைக்கும் எளிதாக போக முடியும் சும்மா இருப்பதன் மூலியமாக. இந்த கர்ம வினை இதை வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தி செய்கிறதுக்கோ அதை கழிக்கிறதுக்கோ நிறைய பரிகாரங்கள் முறை, அதே மாதிரி நிறைய ஹீலிங் முறையெல்லாம் பண்ணுறதாக நான் நிறைய கேள்விப்படுறேன். ஸோ அதுக்காக நீங்கள் நிறைய பேர் தேடிக்கிட்டும் இருக்கீங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்னது தான், கர்மாவை வந்து யாராலையும் ஹீல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா ஹீலிங் பண்ணணும்னா நீங்கள் உடலுக்கு ஹீலிங் பண்ணலாம், அதாவது ஒரு ஹெல்த்தில் ஒரு இஷ்யூ வச்சுன்னா ஹீலிங் பண்ணலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த கர்மா சார்ந்த விஷயங்களில் வந்து யாருமே ஒருத்தர் ஒருத்தர் ஹீல் பண்ண முடியாது. அப்படியே ஹீல் பண்ணுறவங்க இருந்தால் கூட அவங்க வந்து எவ்வளோ பெரிய கர்மாவை அவங்க மேலே ஏற்றிப்பாங்கன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும், அந்த மாதிரி விஷயம். ஸோ அதனால் ஹீலிங் வந்து இதில் சாத்தியம் இல்லை.
பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு 10,000 ரூபாய்க்கு சில்லறை வச்சுருக்கீங்க, ஒரு 5 ரூபா காயினா 10,000 ரூபாய்க்கு வச்சுருக்கீங்கன்னா அதோட வெயிட் எப்படி இருந்தாலும் ஒரு 3-3.5 கிலோ இருக்கும். இந்த வெயிட்டை நான் இந்த அதே 10,000 அந்த மூட்டையை வாங்கிட்டு நான் உங்களுக்கு ஒரு 10 சரி 20 500 ரூபா நோட்டு கொடுக்குறேன் அப்படின்னா அதே 10,000 தான் நான் உங்களுக்கு திருப்பி கொடுக்குறேன். நீங்கள் வெயிட்டை 3.5 கிலோவில் எடுத்துகிட்டு வந்ததை நான் வந்து ஒரு 10 கிராமில் கொடுக்குறேன். இதை மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர கர்மாவெல்லாம் நிவர்த்திலாம் பண்ண முடியாது. அவங்கவுங்க நினச்சி அவங்கவுங்களோட அக்செப்டன்ஸில் தான் பண்ண முடியும். அதனால நீங்கள் வெளியில் போய் கர்மா தீர்க்கிறதுக்கோ இல்லை ஹீலிங்கில் கர்மா தீருமோ அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தேடாதீங்க. அது வந்து மேலும், ஏன்னா நீங்கள் கர்மாவை அழிப்பது என்பது என்னன்னா உங்கள் கர்மாவை மேலே ஏற்றிக்கிறீங்கன்னு அர்த்தம். நான் அதுதான் சொன்னேன், அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா விட்டுருவோம். இல்லைங்க இது வந்து எனக்கு 2 வருஷத்துலேயே எனக்கு கர்மாலாம் காலி ஆகணும் அப்படின்னா அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் இன்னும் அதிகமான சுமையை ஏற்றுக்கிறீங்கன்னு அர்த்தம். அது ஒரு பீரியட் ஆஃப் டைம் இருக்குது. இப்போ ஒரு ஆன்மா இருக்குது, அந்த ஆன்மா நம்ம உடலுக்குள்ள அந்த உடல் எடுத்திருக்கு. இந்த உடல், இந்த ஆன்மா எப்போ பிரியணும், இந்த ஆன்மா எப்போ சாந்தி அடையணும், இதெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அந்த ஆன்மா சாந்தி அடையணும், இந்த ஆன்மா பிரிஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்கிறோம். இப்போ அந்த ஆன்மா ஏன் பிரிஞ்சுது அப்படின்னா, இப்போ நான் வந்து கர்ம வினைகளை சுமந்துட்டு வந்திருக்கேன், என்னுடைய ஆன்மாவும் என்னுடைய முன்னோர் கர்மா. இதில் வந்து நான் வந்து பெற்றோர்கள் முன்னோர்கள் கர்மா, இன்னொன்று ஆன்மீக ஆன்மாவோட கர்மா, பதிவுகளோட கர்மா சுமந்து வந்திருக்கேன். இப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். நான் நல்ல விஷயம் நடக்கும்போது சந்தோஷம், கெட்ட விஷயம் வரும்போது என்னால் முடிஞ்ச வரைக்கும் அக்செப்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நான் சில விஷயம் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோட கர்மங்கள் மொத்தமும் கழியும் போது கழிஞ்ச அடுத்த செகண்ட் உங்கள் ஆன்மா உங்கள் உடல்லேருந்து இருக்காது. அப்போ உங்களுடைய மரணம் ஏற்பட்டுரும். அப்போ தான் அந்த ஆன்மா வெளியில் போகும். இதுதான் உங்களோட டைம் பீரியடு. இது எல்லாத்தையும் ஆகாய பதிவேடுன்னு சொல்லக்கூடிய ஆகாஷிக் ரெக்கார்டில் நீங்கள் எங்கே போகணும், எங்கே இடத்துல பிறக்கணும், எந்த தந்தை தாய் தந்தை என்ன எப்படி அமையணும், உங்கள் பெயர் இயற்பெயர் என்னவா இருக்கணும், நீங்கள் என்ன மாதிரி பண்ணுவீங்க, யார் யாரெல்லாம் சந்திப்பீங்க, சந்திக்கும் பொழுது உங்களுக்கு எங்கே பாதகம் நடக்கும், எங்கே சாதகம் நடக்கும், எல்லாமே ஆகாய பதிவேட்டில் ஏற்கனவே பதிவுப்பட்டது. அதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணி சைன் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து பூமியில் பிறப்பெடுக்கிறோம். அப்போது எல்லா அக்செப்டன்ஸும் கொடுத்துட்டு வந்து பிறப்பெடுத்து நம்ம பயணிக்கும் பொழுது நம்மளுடைய பாதை, நீங்கள் எந்த மகான் எடுத்துக்கங்களேன், நீங்கள் நம்ம சித்தர்னு சொல்லக்கூடிய அங்கே எல்லாரும் போய் அங்கே போய் கர்மத்தெல்லாம் கழிச்சாங்கன்னு சொல்றீங்க. இப்போ பாருங்க, இப்போ ரமணரா இருக்கட்டும், இல்லை விவேகானந்தரா இருக்கட்டும், இல்லை புத்தரா இருக்கட்டும், மகாவீரரா இருக்கட்டும், ராமகிருஷ்ண பரமஹம்சரா இருக்கட்டும், இல்லை வந்து வள்ளல் பெருமானா இருக்கட்டும், இவங்க வந்து எல்லாத்தையும் அக்செப்ட் தான் பண்ணாங்க. இவங்க எதையுமே தள்ளலை. எது நடந்தாலும் அக்செப்ட் பண்ணி அக்செப்ட் பண்ணி தான் அந்த ஜீவ முக்தி நிலைக்கு அந்த மிகப்பெரிய ஒரு புனித ஆன்மாக்களாக மாறினாங்க. ஸோ அப்போ நம்மளே அக்செப்ட் பண்ணி நம்மளே தான் அந்த தீர்வு கொடுத்துக்கணும். இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 40 வயசு வரைக்கும் இருப்பாங்க, மரணிச்சிருவாங்க. சில பேர் 80-90 வயசு வரைக்கும் வாழ்வாங்க. நம்ம பார்ப்போம், கேட்போம், என்ன நல்லா தானே நல்லவனாக இருந்தானே இவன் 40 வயசுல செத்து போயிட்டான். நல்லா தெரிஞ்சுங்க, யார் ஒருத்தர் அக்மாருக்கு நல்லவனாக இருக்கணும் அவன் சீக்கிரமாக செத்து போயிடுவான். இயற்கையாக நான் சொல்கிறேன். இது என்னன்னா நிறைய பார்க்குறோம் நம்ம. ஏன்னா அவனுடைய கர்மாக்கள் எல்லாமே அவன் அனுபவிச்சுட்டான். அதனால அவன் முடிஞ்ச உடனே அவன் ஆன்மா உடல்லேருந்து பிரிஞ்சிருது. இப்போ 80 வயசு வாழ்றவனை பற்றி நம்ம பொறாம போடுவோம்ப்பா, இப்போ அக்கிரமம் பண்ணுறான், ஆனால் 80 வயசு 90 வயசு வரைக்கும் வாழ்றானே. ஏன்னா அவன் வந்து கழிக்கக்கூடிய கர்மாக்கள் இன்னும் எஞ்சி இருக்குது. அதை எவ்வளோ நாள் கழிக்க முடியுமோ, அந்த சராசரி மனிதனோட ஆயுட்காலம்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே அவன் எவ்வளோ தூரம் அந்த ஆன்மா கழிக்க முடியுமோ கழிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஆன்மா அந்த உடல்லேருந்து பிரியுமே தவிர, இதுதான் இயற்கையாக நம்ம கர்ம வினைகளை நீக்கக்கூடியது. இதை நம்ம வந்து இன்னொருத்தரோட ஹெல்ப்பில் பரிகாரம் ஹீலிங் இப்படி போனீங்கன்னா நீங்கள் சுமையை அதிகமாக ஆக்குறீங்கன்னு அர்த்தம். இந்த பதிவில் வந்து நீங்கள் ஒரு கர்மா பற்றி, அந்த கர்ம வினைகள் பற்றி, அந்த கர்மாவோட செயல் பற்றி, பாவ புண்ணியம் பற்றி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பகிர்ந்தேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு சில விஷயங்கள் நீங்களே உள்ளுக்குள்ளே உணர ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக கர்மாவை பார்த்து யாரும் பயப்படாமல் அதை எப்படி கையாளணும் அப்படின்ற ஒரு யுக்தி வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மறுபடியும் பக்தி கஃபே நேயர்களை நான் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.